வீடியோ எடுத்துக்கோங்க.
இதுக்கு மேலே இருக்கியா?
இந்தா இங்க வாமா.
எங்கிட்டு வர? கரெக்டாக தான் நிற்குவா.
ஆ camera on right. குட்டிமா உள்ள வாடா இங்கிட்டு. இன்னைக்கு நம்ம உடன்பிறப்பு கணேஸ்வரி அந்த அந்த மேடம் தான் பால் காய்ச்சி இன்னைக்கு கிரகப்பிரவேசம் வச்சுருக்காங்க. அதுக்கு நாங்கள்லாம் வந்திருக்கோம். இதான் இன்னும் கொஞ்சம் வீட்டு வேலை இருந்தாலுமேவும் இன்றைக்கி நல்ல நாளுங்கிறதுனால நம்ம கிரகப்பிரவேசம் வச்சிருச்சு தங்கச்சி. இது அடுப்படி கிச்சன் பார்த்துக்கோங்க. இது ஒரு ஹால், பெரிய ஹாலு. அடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா இது ஒரு பூஜை ரூம், ஒரு எட்டு கார் சைஸில் ஒரு பூஜை ரூம். அப்படியே பின்னாடி வந்து தம்பி வாங்க வாங்க, நல்லாயிருக்கும். அப்படியே வந்து இங்கனக்குள்ள ஒரு சின்ன ஹால் போட்டு இங்கிட்டு ஒரு பெட்ரூம், ஒரு ஒரு பத்துக்கு பத்தில் ஒரு பெட்ரூம். இங்கிட்டு அதுலேயும் அட்டாச் டாய்லெட்டு எல்லாமே வச்சு ஒரு பாத்ரூம் வச்சுருக்காங்க. நான் வீட்டோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. அடுத்து அப்படியே வெளியே வந்தீங்கன்னா இங்கிட்ட ஒரு பெரிய பெட்ரூம். அடுத்து அங்கிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அட்டாச்சு பாத்ரூம் வெஸ்டர்னில் வெஸ்டர்ன் டாய்லெட்டு. இனிமேல் கொஞ்சம் வேட்டு வேலைகள் இருக்கிறதுனால அப்படியே இருக்குது. சரிங்களா? அப்போ வந்துட்டீங்களா தம்பி?
இல்லைண்ணே, இப்போ தான் வரேன்.
இதாங்களா? சரி சரி சரி.
ஜஸ்ட் அன்றைக்கி.
ஆமாம், இல்லை போகணும், அப்படியே ஒவ்வொரு ஃபங்க்ஷன் வீடாக முடிச்சுட்டு வருவோம்.
ஆமாம், ஃபங்க்ஷன் நிறையா தான் இருக்குது.
சரிங்களா? சரி, இந்த அப்படியே ஒரு சார் பார்த்துட்டாங்க.
இந்த துவரத்தினால காத்து வராது நம்ம.
இது வெளி கிரவுண்ட் ஃப்ளோரு. இங்கனக்குள்ளேயும் ஒரு அட்டாச்சு பாத்ரூம் வச்சுருக்காங்க. அப்படியே வெளியில் வந்தோம்னா மேலே மாடிக்கு போகிறது, மேலேயும் ஒரு ரூம் இருக்குது, பெரிய ரூமாக இருக்குது, ஹால் இருக்குது. நம்ம மக்கள் எல்லாரும் வந்துக்கிட்டு இருக்காங்க.